வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு பள்ளிகளில் காலியாக இருக்கக்கூடிய ஓவிய ஆசிரியர் பணியிடங்கள் மாவட்ட வாரியாக வெளியிட்டிருக்காங்க. அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு இடமாறுதல் கலந்தாய்வு ஜூன் மாதம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஓவிய ஆசிரியர்களுக்கான இடமாறுதல் கலந்தாய்வு நடந்து முடிஞ்சிருச்சு. நடந்து முடிந்த கலந்தாய்வை அடிப்படையாக வச்சு எமிஸில் வந்துட்டு அப்டேட் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த மாவட்டங்களில் எவ்வளவு காலி பணியிடம் இருக்கும் அப்படிங்கிற லிஸ்ட்டு வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ நம்ம முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். டோட்டலாக ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு ஓவிய ஆசிரியர் காலி பணியிடங்கள் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு மாவட்டத்துலையும் எவ்வளோ வேகன்சிஸ்ன்னு பார்த்துடலாம். கடலூரில் நாற்பத்தஞ்சு, தஞ்சாவூர் நாற்பத்தி ரெண்டு, திருவண்ணாமலை நாற்பத்தி ரெண்டு, சேலம் முப்பத்தி ஒன்பது, விழுப்புரம் முப்பத்தி எட்டு, ஈரோடு முப்பத்தி ஏழு, திண்டுக்கல் முப்பத்தி ஒன்று, கிருஷ்ணகிரி முப்பது, புதுக்கோட்டை முப்பது, திருப்பூர் முப்பது, தருமபுரி இருபத்தஞ்சு, அரியலூர் இருபத்தி நாலு, நீலகிரி இருபத்தி நாலு, கோயம்புத்தூர் இருபத்தி ஒன்று, திருச்சிராப்பள்ளி இருபத்தி ஒன்று, சிவகங்கை இருபது, திருவள்ளூர் இருபது, திருவாரூர் இருபது, ராமநாதபுரம் பத்தொன்பது, தூத்துக்குடி பதினெட்டு, விருதுநகர் பதினெட்டு, கன்னியாகுமரி பதினாறு, நாமக்கல் பதினாறு, கள்ளக்குறிச்சி பதினாலு, கரூர் பதினாலு, மதுரை பதினாலு, நாகப்பட்டினம் பதினாலு, மயிலாடுதுறை பதிமூணு, செங்கல்பட்டு பன்னெண்டு, காஞ்சிபுரம் பன்னெண்டு, திருநெல்வேலி பன்னெண்டு, திருப்பத்தூர் பதினொன்று, வேலூர் பதினொன்று, பெரம்பலூர் எட்டு, ராணிப்பேட்டை அஞ்சு, சென்னை மூணு, தென்காசி மூணு, தேனியில் ஒரு இடம் கூட கிடையாது, ஜீரோ. இந்த மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக மொத்தம் எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு ஓவிய ஆசிரியர் காலி பணியிடங்கள் இருக்குது. இதுக்கான ஆட்கள் தேர்வு கூடிய சீக்கிரமே பள்ளிக்கல்வித்துறையிலிருந்து எதிர்பார்க்கலாம். அப்படி எதுவும் அறிவிப்பு வந்தது அப்படின்னா நான் உடனே அப்டேட் பண்ணிடுறேன். நம்ம சேனலை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.